வழக்கறிஞர் அன்பு தோழர் மு க வையவன் அவர்களுடைய தலைமையில நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்ய வந்திருக்கக்கூடிய தோழமை இயக்கத்தை சார்ந்த தலைவர்களே, ஐயா தியாகி இமானுவேல் சேகரனாருடைய பிள்ளைகளாக, அண்ணன் பசுபதி பாண்டியனுடைய தம்பிகளாக இங்கே வந்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த என்னுடைய தொப்புள்குடி உறவுகளை, உங்கள் அனைவரையும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைந்தவனாக சில கருத்துக்களை நான் உங்களோடு இந்த மக்கள் மன்றத்திலே பகிர்ந்து கொள்ள பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் என்று சொல்கிறான் பாரதியார். பள்ளிக்கூடத்துல நம்ம எல்லா பேரும் படிச்சதுதான். பள்ளிக்கூடத்துல சேர்ந்ததுக்கு அப்புறம் உன்னுடைய சாதி சான்றிதழை கொண்டு வா. எவ்வளவு முரண்பாடு இருக்கு பாருங்க. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம் என்று பாரதியார் சொன்னதை சொல்றவன் பள்ளிக்கூடத்துல சேர்ந்த ரெண்டாவது நாள்ல மூணாவது நாள்ல ஒரு சாதி சான்றிதழை கொண்டு வா. இங்க இருந்து ஆரம்பிக்கிறது குளறுபடி. சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காத்திலே விஷம் பரவட்டும் என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். எவ்வளவு கடுமையான வார்த்தை பாருங்க. அப்ப சாதி என்பது எவ்வளவு கொடுமையானது. அதற்காக சட்டம் படித்த இன்றைக்கு எல்லோராலும் இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி இருபத்தி ஐந்து கோடி ஜனமக்களும் பின்பற்றக்கூடிய சட்டத்தை வடிவமைத்த அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார், சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காத்திலே விஷம் பரவட்டும் என்கிறார். அப்ப இந்த சாதி கொடுமை என்பது எவ்வளவு வலிமையானது, வலிகளை ஏற்படுத்தும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்க வேண்டும். நம்ம சாதிகளை புரட்டி பார்க்கிறோம். இந்த சாதிகள் எல்லாம் எப்படி வந்தது? குன்றத்திலே வாழ்ந்தவர்கள் குறவர்கள் என்று அப்படியே வரலாறு ஆரம்பிக்குது. தமிழ் சமூகத்தை புரட்டி பார்த்தா அதுக்கப்புறம் அவர்கள் அவர்கள் செய்யக்கூடிய தொழிலை வைத்து சாதிகளாக அடையாளப்படுத்தப்பட்டார்கள். பள்ளத்தாக்கிலே பள்ளம் தோண்டி விவசாயம் பார்த்தவர்களை பள்ளர்கள் என்றும், அரசு செய்திகளை பறையடித்து சொல்வதால் பறையர்கள் என்றும், அரசாங்கத்துக்கு தேவையான செய்திகளை கள்ளத்தனமாக வேஷமிட்டு உளவு சொன்னதால் கள்ளர்கள் என்றும், போர் வீரர்களை மறவர்கள் என்றும், கோட்டையை காப்பாற்றுவர்களை அகமுடையர்கள் என்றும், தச்சு வேலை செய்வர்கள் ஆசாரிகள் என்றும், இப்படித்தான் நம்ம வரலாறு படிச்சிருக்கோமே தவிர வரலாறு மாறும் பொழுது எந்த ஒரு இடத்திலையும் தமிழ் சமூகத்துல இவன் உயர்ந்தவன் இவன் தாழ்ந்தவன் என்ற நிலையை பார்க்கவே முடியாது. நம்மளும் வரலாறு திருப்பி திருப்பி பார்க்கிறோம். இப்படிதான் வரலாறு பதிவு செய்யப்படுது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, இந்த உலகம் தோன்றிய ஆண்டுகளுக்கு முன்பு வரிசையாக இப்படிதான் பதிவு செய்யப்பட்டிருக்கே தவிர இவன் உயர்ந்தவன் எங்கேயாவது ஒரு இடத்துல காமிங்க.
நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய பண்பாடுல, அகராதியில, புறநானூறுல எங்கேயாவது ஒரு இடத்துல இந்த சாதி உயர்ந்த சாதி, இந்த சாதி தாழ்ந்த சாதி எப்ப எப்போதுமே இல்ல. தமிழ் அகராதியில எங்கேயுமே இல்ல. ஆரிய பார்ப்பனர்கள் கைபர் ஓலன் கணவாய் வழியாக ஆடு மாடுகளை ஓட்டிக்கொண்டு இந்த இந்திய திருநாட்டிற்கு, இந்த பாரத நாட்டிற்கு பிழைக்க வரும்போதுதான் இங்கே சாதி தலை விரித்து ஆட ஆரம்பித்தது. நம்ம வரலாறு படிச்சிருக்கோமே இல்லையா? ஆரியர்கள் வருகை வந்தார்கள். அவன் தான் வந்தான். ஒருத்தனை தலையில பறக்க வச்சு, ஒருத்தனை தோல்ல பறக்க வச்சு, ஒருத்தனை தொடையில பறக்க வச்சு, ஒருத்தனை கால பறக்க வச்சு, ஒருத்தனை சூத்திரனாக்கி, இன்னொருத்தனை நாசமாக்கி. இந்த பாகுபாடு எங்க வருதுன்னா இந்த வர்ணாசிரமத்துக்கு அப்புறம் தான் இவ்வளவு தலை விரித்து ஆகுது. இதை தடுக்க வேண்டியது யார் பொறுப்பு? இதை தடுக்க வேண்டியது யார் பொறுப்பு என்றால் யார் நம்மகிட்ட வாக்கு வாங்கி ஓட்டு வாங்கி ஆட்சி அதிகாரத்துல உட்கார்ந்துருக்கானோ அவன் பொறுப்பு தான். ஒரு சாதிய படுகொலை நடக்கும் பொழுதோ அல்ல ஒரு கலவரம் நடக்கும் பொழுதோ எங்கேயாவது ஒரு சமாதான பேச்சுவார்த்தை நடந்திருக்குமா? கலெக்டர் தலைமையில் சமாதான பேச்சுவார்த்தை, பீஸ் மீட்டிங். கலெக்டரை நாங்க தேர்ந்தெடுத்திருக்கோம். மக்கள் நம்ம யாரை தேர்ந்தெடுத்திருக்கோம்? காவல் கண்காணிப்பாளர் தலைமையிலே சமாதான பேச்சுவார்த்தை. நாங்கள் தேர்ந்தெடுத்தது முதலமைச்சரை தான். நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நீங்க பிரட்டி பாருங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நூறு ஆண்டுகளாக இந்த தமிழகத்துல நூறு ஆண்டுகளாக சாதி சண்டைகள், சாதி கொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கு. எவனாவது ஒருத்தன் நம்மளை ஆட்சி ஆளக்கூடியவன், அது அதிமுகவா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஜெயலலிதாவா இருக்கட்டும், கருணாநிதியா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எல்லா சாதி தலைவர்களையும் கூப்பிட்டு இங்க வாங்க உட்காருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, நடந்தது நடந்ததையாக இருக்கட்டும், இனி நடக்கிறதா எவனாவது ஒருத்தன் சமாதானம் பேசியிருக்கானா பேசியிருக்கானா? ஏன்னா வெள்ளைக்காரன் ஒரு சூழ்ச்சியை நம்ம கிட்ட கொடுத்துட்டு போனான், மக்களை பிளவுபடுத்தி நாட்டை ஆளு, இதுதான் வெள்ளைக்காரனுடைய சூழ்ச்சி. அதே மாதிரிதான் சாதிகளை பிளவுபடுத்தி சாதிகளை ஊக்குவித்து இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறான். நம்ம தெளிவாக இருக்கணும். இந்த படுகொலைகள் தொடராம இருக்கணும் அப்படின்னா சமாதான கூட்டங்கள் நடைபெற வேணும். ஒவ்வொரு சமூகமும் விழிப்புணர்வோடு இருக்க வேணும். இது அரசு தான் செய்யணும். கலெக்டருக்கு, மாவட்ட கண்கா காவல்துறை கண்காணிப்பாளருக்கு, அதையும் தாண்டி முதலமைச்சருக்கு பங்கு இருக்கு. ஆனா அவர்கள் அதை செய்யறதில்லை. அவர்களை செய்ய மறுக்கிறதுனாலதான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முத்தரையர் சமூகத்திலிருந்து, முக்குலத்து சமூகத்திலிருந்து, கோனார் சமூகத்திலிருந்து, இஸ்லாமிய ஐயன்னா நம்ம எல்லாமே நின்று என்ன செய்ய வேண்டியிருக்கு, நாங்க ஒற்றுமையாக இருக்கிறோம், இந்த மாதிரி சாதி கொலைகள் நடக்கக்கூடாது, அதை இரும்பு கரம் கொண்டு அரசு தடுக்கணும் அப்படின்னு நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். இது இதோட முடியுமா? முடியணும் அப்படிங்கிறத எல்லாருடைய கோரிக்கையும். போர்க்களத்தில் நுழைவதோ போர்க்களத்திலே வீரமரணம் அடைவதோ தமிழர்கள் பெரிய விஷயமே இல்லை. பாண்டிய மன்னர் காலத்துல இருந்து பார்த்துட்டு தானே இருக்கும். போர்க்களம் புகுவதோ போர்க்களத்தில் வீரமரணம் அடைவதோ, ஆனா படுகொலை என்பது மிகவும் மோசமானது. நான் கேட்கிறேன், இந்த ராமர் பாண்டியன் இருக்கார், அவருடைய கொலைக்காக நம்ம கண்டிச்சிருக்கோம், கண்டிச்சு பேசிட்டு இருக்கோம். ராமர் பாண்டியனை கொலை செய்தவர் கடைசி வரைக்கும் அப்படியே இருந்துருவாரா? நான் தெரியாம கேட்கிறேன். ராமர் பாண்டியனை கொலை செய்தவர் அப்படியே நூறு வருஷம் வரைக்கும் இந்த பூமியில வாழ்ந்துருவாரா? அவனுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு இதே ராமர் பாண்டியனுக்கு ஏற்படுற நிலைதான் அந்த கொலை வழக்குல கைதானவருக்கும் ஏற்படும். ஏற்படுமா இல்லையா?
இதான் விஷயம். அப்ப இது வந்து எவன் விதைய விதைய வினை விதைத்தவன் விதைய அறுப்பான், விளைய விதைத்தவன் என்ன செய்வான்? விளையதானே அறுப்பான். அப்ப இதை தண்டிக்க வேண்டியது யார் பொறுப்பு? இதை கண்டிக்க வேண்டியது யார் பொறுப்பு? அரசாங்கத்துடைய பொறுப்பு. அந்த அரசாங்கம் தன்னுடைய வேலையை சரியாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தான் ஜனநாயகம் நம்மளுக்கு காட்டியுள்ள அந்த அடிப்படையிலே ஆர்ப்பாட்டம் என்ற பெயரிலே நாம் இங்கே கூடி என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? அரசுக்கு தகவலை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இங்க முன்னாடி பேசிய சகோதரர் சொன்னது போல எங்கெல்லாம் இந்த தமிழகத்திலே தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வாழுகிறார்களோ அங்கெல்லாம் பாதுகாப்பாக இது போன்ற கூட்டங்கள் ஒரு அமைப்பாக கிளற வேண்டும். ஏறும் தோறும் குலத்தொழில் சொன்னோமா இல்லையா? ஏறும் போறும் நம்முடைய குலத்தொழில் நம்ம தானே சொல்றோம். அதே நேரத்தில் நம்முடைய குலம் ஒற்றுமையாக இருக்கணுமா வேணாமா? ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஒற்றுமையாக ஒன்றுபட்டு இந்த மாதிரியான சாதி கொலைகளை தடுப்போம். அந்த சாதி கொலைகளை தடுக்க தவறிய அரசுகளை கண்டிப்போம். நாமே நாமே பாதுகாத்துக் கொள்வோம். எப்போதும் சமூக மக்களோடு ஒற்றுமையாக வாழ்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.